கோவை மாவட்டம் ஆனைமலை ஒன்றியம் தென் சித்தூர் ஊராட்சியில் 2700க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். குடிநீர் சேமித்து வைக்கக்கூடிய மேல்நிலை குடிநீர் தொட்டி பற்றாக்குறையின் காரணமாக பொதுமக்களுக்கு மிகவும் சிரமம் ஏற்படுகின்றது. மேற்படி தென்சித்தூர் ஊராட்சியில் 60,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை தொட்டி இரண்டும் 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை தொட்டி ஒன்று உள்ளது. மக்கள் தொகைக்கு ஏற்ப குடிநீரை சேமித்து வைக்க மேல்நிலை தொட்டி பற்றாக்குறையால் குடிநீரும் உப்பு தண்ணீரும் சில நேரங்களில் ஒன்றாக கலந்துவிடும் சூழ்நிலை ஏற்படுகின்றது. இதனால் பொதுமக்களுக்கு சளி, காய்ச்சல் போன்ற தொந்தரவுகள் ஏற்படுகின்றது. இது சம்பந்தமாக வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு பலமுறை மனுக்கள் அளிக்கப்பட்டுள்ளது. ஊராட்சியில் குடிநீர் பற்றாக்குறையை போக்க 1,00,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட புதிய மேல்நிலை தொட்டியை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். Tamilnadu Today செய்திகளுக்காக முருகானந்தம், கோவை மாவட்ட தலைமை செய்தியாளர்.